வீணா என்ற இயற்பெயரை கொண்ட இவர் திரைப்படங்களில் நடிப்பதற்காக தன் பெயரை navya nair என்று மாற்றிக்கொண்டார். மலையாள படங்களில் ஆரம்பத்தில் நடித்த இவர் அதனையடுத்து தமிழ் மற்றும் கன்னட படங்களில் நடித்திருக்கிறார். பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போதே மலையாள படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இதனையடுத்து நடிகர் திலீப்புடன் கதாநாயகியாக இஷ்டம் படத்தில் 2001ஆம் ஆண்டு பின்னர் பல பட வாய்ப்புகள் அவரை தேடி வந்து சேர்ந்தன. இதனை அடுத்து தனது சிறந்த நடிப்பிற்காக கேரள திரைப்பட விருது மற்றும் சிறந்த நடிகைக்கான கௌரவ ஃபிலிம்ஃபேர் விருதுகளையும் அவார்டுகளையும் வாங்கியிருக்கிறார் navya nair. தமிழை பொறுத்தவரை அழகிய தீயை என்ற படத்தின் மூலம் அறிமுகமான இவருக்கு 2009ஆம் ஆண்டு தேசிய விருதும் கிடைத்தது. இது முதல் படத்திலேயே தனது அற்புத நடிப்பை வெளிப்படுத்திய இவர் அதிக அளவு தமிழ் ரசிகர்களையும் பெற்றிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தமிழில் மாயக்கண்ணாடி, ராமன் தேடிய சீதை உள்ளிட்ட பல படங்களில் நடித்த இவர் தற்போது பண மோசடியில் விவகாரத்தில் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறார். அளவுக்கு மீறிய சொத்துக்களை சேர்த்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததை அடுத்து கடந்த ஜூன் மாதம் சிபிஐ அதிகாரி சச்சினா சாவந்த் என்ற சுங்கத்துறை கூடுதல் ஆணையர் சொத்து சேர்த்த வழக்கில் கைது செய்யப்பட்டார். மேலும் இவர் மீது வழக்கு பதிவு செய்த நிலையில் 2.46 கோடி அளவு சொத்து மதிப்பு இருந்ததாக தெரிய வந்துள்ளது. ஆனால் 2011ஆம் ஆண்டு வரை இவரது சொத்து மதிப்பு வெறும் 1.4 லட்சங்கள் மட்டுமே இருந்தன. 1.4 லட்சங்கள் மட்டுமே இருந்த இவரது சொத்து மதிப்பு எப்படி 2022இல் 2.1 கோடி ரூபாயாக உயர்ந்தது என்ற குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் பண மோசடி விவகாரம் பற்றி சட்டவிரோத பணம் பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவினை செய்தது. இந்நிலையில் இந்த குற்றப்பத்திரிகையை சமீபத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் இந்த சுங்கத்துறை அதிகாரி செல்போன் சேட்டிங் உரையாடல் உள்ளிட்ட பல விவரங்களை சேகரித்ததன் பெயரில் மலையாள நடிகை நவ்யா நாயருக்கும் சச்சினுக்கும் இடையே உள்ள தொடர்பு வெட்ட வெளிச்சமானது. அது மட்டுமல்லாமல் நடிகை நவ்யா நாயருக்கு தேவையான தங்க நகைகள் உள்ளிட்ட பல விலை உயர்ந்த பொருட்களை சச்சின் சாவந்த் பரிசளித்திருக்கிறார் என்பதை தற்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். மேலும் இன்னும் நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நவ்யா நாயரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.